நடிகர் Jai new life started with God blessings என்ற கேப்ஷனுடன் இளம் நடிகருடன் காரில் அமர்ந்தபடி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை இப்ப தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிவிட்டிருக்காருங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பலரும் நடிகர் ஜெய்க்கு திருமணம் ஆகிவிடுதா என்ற கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. உடனடியாக அந்த பெண் யார் என்ற தேடலும் சோசியல் மீடியால ஆரம்பிச்சது. அவர் யாருன்னா வரலாறு முக்கியம், என் நாலு, நதிகளில் சுந்தரி யமுனா உள்ளிட்ட படங்களை நடிச்ச இளம் நடிகை pragya nagra தான் ஜெய்யுடன் கழுத்தில் புதிய தாலியுடன் போஸ்ட் கொடுத்திருக்காருங்க. இவங்க ரெண்டு பேரும் பேபி அண்ட் பேபி என்ற புதிய படத்துல ஜோடியா நடித்து வருது இப்ப தெரிய வந்திருக்குங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் இப்ப ஜெய் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காரு. மேலும் அந்த போட்டோல காரோட கண்ணாடியில பார்க்கும்போது அங்க கேமரா இருக்கிறதும் அப்பட்டமா தெரியுங்க. ஸோ இதெல்லாம் வச்சு அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் இப்படி ஒரு போட்டோ எடுத்து வெளியிட்டிருக்கிறது உறுதியா இருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் சிலரோ இதெல்லாம் ரொம்ப பழைய கான்செப்டுங்கன்னு சொல்லிட்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. நடிகர் ஜெய்க்கு இப்ப 40 வயசு ஆனாலும் இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாம தான் ஜெய் வந்து வாழ்ந்துட்டு வர்றது குறிப்பிடத்தக்கதுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.